அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1205. தலைப்பு: அல்லாஹுவின் அருளும் அன்பும், தொடர் 14. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, எண்ணற்ற நியாமத்துகளை, அருட்கொடைகளை இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் மீது ஏராளமாக தாராளமாக அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கின்றான். அவன் வழங்கிய அந்த அருட்கொடைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தாதவர்கள் பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் எந்த அருட்கொடை அவர்களுக்கு வழங்கப்பட்டதோ அதை மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற பேராசை அவர்களுக்கு இந்த அருட்கொடைகளை எல்லாம் அளித்தவனை பற்றிய எண்ணமே இல்லாமல், அவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் அவர்களுடைய பேராசை பொருளாதாரத்தை எப்படியாவது பெருக்க வேண்டும் என்பதிலேயே அவர்கள் குறிக்கோளாக கவனமாக இருக்கின்ற காரணத்தினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். 102வது அத்தியாயத்தின் 8 வசனங்கள் முதல், அல்ஹாக்குமுத்தகாசுர், செல்வத்தை பெருக்கும் பேராசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கிவிட்டது. எந்த செல்வத்தை யார் கொடுத்தானோ அவனை விட்டும் அவனுடைய நினைவை விட்டும் தொடர்ந்து செல்வங்களை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற பேராசை உங்களை பராக்காக்கிவிட்டது. நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை, புதைகுழிகளை நீங்கள் சந்திக்கும் வரை இவ்வாறே பேராசையோடு இருக்கின்றீர்கள். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். நீங்கள் நினைப்பது போலல்ல, விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், அவ்வாறல்ல, விரைவில் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்த நடத்தையின் இறுதி முடிவினை உறுதியாக நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் நடத்தை இப்படி இருந்திருக்காது, உங்களுடைய செயல்பாடுகள் இப்படி இருந்திருக்காது. நிச்சயமாக திண்ணமாக நீங்கள் நரகத்தை பார்க்கத்தான் போகிறீர்கள். அந்த நெருப்பை, நரகத்தை நீங்கள் பார்க்கத்தான் போகின்றீர்கள். இன்னும் கேட்டுக்கொள்ளுங்கள், திண்ணமாக அதனை நீங்கள் உங்கள் கண்களால் பார்க்கத்தான் போகிறீர்கள். எந்த நரக நெருப்பின் வேதனை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்களோ அந்த வேதனையை அனுபவிப்பதற்கு முன்னால் அந்த வேதனையை தரக்கூடிய நரகத்தை, நெருப்பை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கத்தான் போகின்றீர்கள். பிறகு அந்நாளில் இந்த அருட்கொடைகளை பற்றி கட்டாயம் நீங்கள் வினவப்படத்தான் போகின்றீர்கள். அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளை எல்லாம், அருட்கொடைகளை எல்லாம் பற்றி அவன் உங்களிடம் கேட்பான். ஆக எந்த ஒரு அருட்கொடைக்காக நீங்கள் பேராசை கொண்டு மற்றவர்களை விட அதிகமாக நாம் பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த முயற்சியில் உங்களுக்கு எதையெல்லாம் வழங்கக்கூடியவனையே மறந்து விடுகிறீர்களோ, அது நீங்கள் கபரை மண்ணறையை சந்திக்கும் வரை தொடருமோ, அதற்கு பிறகுள்ள நிகழ்வு மிக பாதகமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த நாளிலே உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அருட்கொடைகளை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், கட்டாயம் விசாரிக்கப்படுவீர்கள் என்று 102வது அத்தியாயத்தின் 1 முதல் 8 வசனங்களிலே வல்ல இறைவன் கூறுகின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையக்கூடியவர்கள் தான் உண்மையான செல்வந்தர்கள் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு கீழே இருப்பவர்களை பாருங்கள், உங்களை விட மேலே இருப்பவர்களை, வசதி வாய்ப்புகளில் மேலே இருப்பவர்களை பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும். ஏராளமாக தாராளமாக கொடுக்கப்பட்டவர்களை பார்த்தீர்கள் சொன்னால் உங்களுக்கு தரப்பட்ட நியாமத்துகள், அருட்கொடைகள் சர்வசாதாரணமாக உங்களுக்கு தெரியும். அதற்காக நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்கள். ஆனால் உங்களை விட கீழானவர்கள் எவ்வளோ பேர் இருப்பார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் வழங்கியதை நினைத்து நம்மை அவர்களை விட நம்மை மேன்மையாக நன்மையாகத்தான் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று நீங்கள் நினைத்தால், அப்படி உங்களுக்கு வழங்கப்பட்டவைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அவனை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருப்பீர்களாகவே உங்களுக்கு மேல் இருப்பவர்களை பார்க்காதீர்கள், உங்களுக்கு கீழே இருப்பவர்களை பாருங்கள். அது உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5671வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொருளாதாரம் பொருளாதாரம் என்று இரவு பகல் பாராமல் அது குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை அதிகரிக்க வேண்டும், அதிகரித்து கொண்டே போக வேண்டும் என்ற அந்த பேராசை நம்மை புதைகுழியை சந்திக்கும் வரை படைத்தவனை விட்டும் பராக்காக்கி விடுகிறது. அந்த நிலையை மாற்றி தந்ததற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, கிடைத்ததை கொண்டு தன்னிறைவு பெறக்கூடியவர்களாக, அவனை முற்றிலும் வணங்கி வாழக்கூடியவர்களாக, அவனுடைய அருளுக்கும் அவனுடைய சொர்க்கத்துக்கும் உரியவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.